அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதற்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு அதிகமான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நமக்கு தேவை. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் செய்வதன் மூலமாக பணம் வந்து உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்போ நாங்கள் வேலையே செய்யலை, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், எங்களுக்கு எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய கணவர் வந்து தொழில் செய்கிறார், இல்லை வேலைக்கு போயிட்டுருக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை ப்ரமோஷன் கிடைக்கலாம், பிஸ்னஸில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரலாம். அந்த மாதிரி சமயத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய காசு வர்றதுனால உங்கள் கையிலையும் வந்து நிறைய பணம் தருவார். அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பண வரவு ஏற்படும். இப்போ வேலைக்கு போகிற ஆண்கள் நான் முன்பே சொன்ன மாதிரி அவங்களுடைய தொழில் வந்து நல்லா முன்னேறும், மேலும் ப்ரமோஷன் கிடைக்கும். இப்போ இருக்கிற வேலையிலேருந்து இன்னும் அதிகமான சம்பளத்தில் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும். மேலும் ஏதாவது ஒரு இடம் வந்து விற்காமல் இருக்குது, இப்போ குறைவான விலைக்கு தான் கேட்குறாங்க அப்படிங்கும்போது அது அதிகப்படியான விலைக்கு மற்றவர்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் வாகனங்கள் ஏதாவது விற்கிற மாதிரி சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் அதையும் வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்குவதற்கு ஆட்கள் வந்து வருவாங்க. இது போல் இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு வகையிலிருந்து உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் வந்து நாற்பத்தி அஞ்சு நாட்கள் வந்து தொடர்ந்து செய்கிற மாதிரி வரும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நாற்பத்தி அஞ்சு நாட்கள் தொடர்ந்து அப்படின்னா இப்போ எங்களால் வந்துட்டு பூஜையெல்லாம் செய்ய முடியாது, நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுவோம், நான்வெஜ் வீட்டில் செஞ்சுருவோம், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை எப்படி கண்டினியூஸாக பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த மெத்தடுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். டோட்டலாக சொல்லணும் அப்படின்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நாம் இதை பூஜை அறையில் உக்காந்து செய்ய போகிறதும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து தொடர்ந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ அவங்க தாராளமாக செய்யலாம். கணவருக்காக மனைவியும் வந்து செய்யலாம். சரி, இது எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து எந்த ஒரு நாள் கிழமையுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இதை வந்து சுபமுகூர்த்த நாளில் தான் பண்ணணும், வளர்பிறை நாட்களில் தான் பண்ணணும், ஏதாவது விசேஷ நாட்களில் தான் பண்ணணும் அப்படின்ட்டும் கிடையாது.
நல்ல நேரம் பார்த்து தான் பண்ணணுன்ட்டும் கிடையாது. இப்போ இந்த நிமிஷத்தில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கூட நான் சொல்கிற பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இந்த நிமிஷமே கூட இதைய செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு வந்து தேவைப்படுது. புது நோட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம், ரூல்டு நோட்டாக இருக்கக்கூடாது, அன்ரூல்டாக இருக்கணும். அதாவது கோடுகள் இல்லாத பிளெயினாக அந்த ஒயிட் ஷீட் மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நோட்டு வந்து எடுக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத அந்த மாதிரி நோட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் போய் புதுசாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. எழுதுவதற்கு நமக்கு ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த இடத்துலேருந்து தொடங்குறீங்களோ அதே இடத்துலேருந்தே நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் பண்ணும்போது உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ வந்து நீங்கள் இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்பது மணி டைமில் வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிற மெத்தடை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ பெட்ரூமில் தான் உட்காந்து எழுதுவீங்க அப்படின்னா நீங்கள் தினந்தோறும் பெட்ரூம்லேயே வந்து உட்காந்து எழுதணும். அதே ஒன்பது மணி டைம்லேயே வந்துட்டு எழுதணும். இப்போ ஒரு நாளைக்கு காலையில் எழுதுறது, ஒரு நாளைக்கு மத்தியானம் எழுதுறது, ஒரு நாளைக்கு நைட் எழுதுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஒரே நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தான் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதனால தான் நான் எந்த டைமுமே வந்து உங்களுக்கு சொல்லலை. ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் எந்த ரூம் உங்களுக்கு வசதிப்படுதோ, இப்போ அது பூஜை ரூமாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், இல்லை பால்கனியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது தனியாக ஸ்டடி ரூம் இருக்குது அப்படின்னாலும் அங்கே கூட நீங்கள் போய் உட்காந்துக்கலாம். எங்கே வேணாலும் ஒரே இடத்த ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே இடத்துல ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் வேறு இடத்த பயன்படுத்துங்க. ஆனால் பெஸ்ட்டான ரிசல்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் வந்துட்டு நீங்கள் எழுதணும். பெரிய விஷயத்தெல்லாம் நான் சொல்லலை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை தான் சொல்கிறேன். அதனால் ஒரு பேஜுங்கிறது நீங்கள் தாராளமாக ஈஸியாகவே வந்து எழுதி முடிச்சிடுவீங்க. இப்போ அடுத்த நாள், இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பேஜ் எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வந்து நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு பேஜ் எழுதணும். இல்லைன்னா ரெண்டு பேஜ் கூட எழுதலாம். ஆனால் அதற்கும் குறைவாக வந்து எழுதக்கூடாது. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இதுன்னு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி ஒரு பேஜ் எழுதுனீங்கன்னா நாளைக்கு ரெண்டு பேஜ் எழுதுங்க, இல்லைன்னா ஒரு பேஜாவது எழுதுங்க. அதை தவிர ஒரு அரை பக்கம் மட்டும் எழுதுறது, ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் எழுதுறது, அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. இருக்க இருக்க அதிகரிச்சுட்டே போகணுமே தவிர குறைய வந்து கூடாது. அது ஒன்று விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதணும். உங்களுடைய பெயர் வந்து இனிஷியல் இல்லாமையே கூட நீங்கள் எழுதலாம். உங்களுடைய பெயர் வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ உங்கள் பேர் வந்து கார்த்திக் அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து கார்த்திக் அப்படின்னு எழுதிட்டு நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கணும். பேர் வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதுறதா, ஸ்மால் லெட்டரில் எழுதுறதா, தமிழில் எழுதுறதா, இல்லை நாங்கள் வேற்றுமொழிக்காரங்க தெலுங்கு மலையாளம் நாங்கள்லாம் எதில் எழுதுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மொழி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மொழியில் வந்து எழுதுங்க. தமிழ்னா தமிழில் எழுதுங்க. ஒரு நாளைக்கு தமிழில் எழுதுறது, ஒரு நாளைக்கு இங்கிலீஷில் எழுதுறது, அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. ஒரே மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இங்கிலீஷில் எழுதுறவங்க இப்போ கேபிட்டல் லெட்டரில் எழுதுறீங்கன்னா தினந்தோறும் கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க, மாற்றி மாற்றி எழுதாதீங்க. ஏதாவது ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதேவே வந்து நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய பெயர் இப்போ கார்த்திக்குங்கும்போது கார்த்திக் அப்படின்னு எழுதிட்டு பக்கத்தில் one two one eight small letter X, எக்ஸ்ரேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த X one two one eight small letter X இதை வந்து நீங்கள் எழுதுறீங்க. சீரியல் நம்பர் அதில் எதுவுமே நீங்கள் போட வேண்டாம், சரிங்களா? நம்ம எழுதுறதுக்கு வேறு எந்த ஒரு குறியீடும் அந்த நோட்டில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து ரூல்டு ஷீட்டு கூட வேண்டாம், ப்ளைன் நோட் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். பேர் எழுதுறீங்க, கூட இந்த நம்பர் எழுதுறீங்க, அவ்வளோவே தான். இதை வந்து நீங்கள் ஒரு பேஜ் ஃபுல்லும் எழுதுங்க. அடுத்த நாள் ரெண்டு பேஜ் எழுதுங்க, இல்லை ஒரு பேஜாவது எழுதுங்க. இப்படி தொடர்ந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்துக்கிட்டே இருக்கும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. நான் அடித்து சொல்கிறேன், இது நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு நீங்கள் நம்பிக்கையோடு வந்து தாராளமாக செய்யலாம், வந்து செய்யுங்க. சரி, நாற்பத்தி அஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு, நாங்கள் நோட்டு ஃபுல்லாக எழுதியும் முடிச்சிட்டோம். இப்போ அந்த நோட்டை என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ இந்த மெத்தட் உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுல்ல, மறுபடியும் வேறு ஒரு நோட்டு வாங்கி வேறு ஒரு கோரிக்கைக்காகவும் இதில் இன்னும் எனக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும், இந்த மெத்தடை பயன்படுத்தி என் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் தெரியுது, இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்பவும் இன்னொரு நோட்டு வாங்கி இதே போல் வந்துட்டு நீங்கள் எழுதிட்டு வாங்க. இப்படி நீங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து செய்யும் போதும் உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு தடையுமே வந்து ஏற்படாது. தினந்தோறும் இதை எழுதிட்டு எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வைக்கலாம். பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லை கப்போர்டில் வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தினமும் இரவு தூங்குறீங்க இல்லையா, உங்கள் தலைகாணிக்கடியில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். தலையணை வச்சு படுக்கும் பழக்கம் இல்லைங்கிறவங்க பெட்டுக்கடியில் வச்சுக்கோங்க. பாய் போட்டு படுக்கிறீங்கன்னா பாய்க்கடியில் வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான். இப்படி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்சால் அப்படி வந்து தலைக்கடியில் வச்சுட்டு படுங்க. இல்லைன்னா வேற எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் வந்து பணத்தட்டுப்பாடே வராது. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.